காமெடி நடிகர் இமான் அண்ணாச்சி இப்போ குடும்பத்தோட விபத்தில் சிக்கின சம்பவம் ஒரு பெரிய சோகத்தையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியிருக்குது. அதோட விவரத்தை இந்த வெளியில பார்க்கலாம். சின்ன திரை மூலயமா ஃபேமஸ் ஆகி வெள்ளித்திரையில நூறுக்கும் மேற்பட்ட படங்கள் நடிச்சிருக்கக்கூடிய இமான் அண்ணாச்சி இப்போ குடும்பத்தோட விபத்தில் சிக்கியிருக்கிறதா அவரே அந்த தகவலை பகிர்ந்திருக்காரு. சினிமாவில் வந்து ஹீரோ ஆகணும் அப்படிங்கிற ஆசையோட தான் சொந்த ஊர்ல சென்னைக்கு வந்துருக்காங்க நிறைய பேர். அந்த வகையில் நீ பார்க்கறதுக்கு விஜயகாந்த் மாதிரியே இருக்கிறேன்னு சொல்லி அவரோட சொந்த பந்தங்கள் சொன்னதால நானும் ஹீரோ ஆகியே தீர்வேன் அப்படிங்கிற காரணத்தோட சொந்த ஊர்லேருந்து சென்னை வந்தவர் தான் இமான் அண்ணாச்சி. ஆனால் கடைசி வரைக்கும் அவருக்கு ஹீரோ அப்படிங்கிற வாய்ப்பு கிடைக்கவே இல்லை. இருந்தாலும் ஒரு சில படங்களில் சின்ன சின்ன கதாபாத்திரம் நடிக்க வாய்ப்பும் கிடைச்சிது. தன்னோட வாழ்வாதாரத்துக்காக அதையும் கஷ்டப்பட்ட இவர் தள்ளு வண்டியில் காய்கறிகளை விற்று சினிமாவில் முயற்சி பண்ணியிருக்காரு. ரெண்டாயிரத்தி ஆறாம் வருஷம் வெளியான சென்னை காதல் அப்புறம் வேட்டைக்காரன் இது மாதிரி படங்களை தலை காமிச்ச இமான் அண்ணாச்சி அதுக்கப்புறம் கோலங்கள் சீரியலில் அன்வர் அப்படிங்கிற கதாபாத்திரம் நடிச்சிருந்தார். இந்திய சீரியல் வாய்ப்பு இவருக்கு அடுத்தடுத்த படங்கள் நடிக்கிற வாய்ப்பை ஏற்படுத்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அங்காடி தெரு, பாணா காத்தாடி, கோ, பாகன், மிரட்டல், மரியான்னு சொல்லி பல படங்களில் காமெடி வழியில் நடிச்சிருக்காரு. அதே மாதிரி சின்ன திரையில சொல்லுங்க அண்ணே சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரியும் குட்டீஸ் சுட்டீஸ் அப்படிங்கிற நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குறது மூலியமாகவும் இவருக்கான ஒரு தனி ரசிகர் பட்டாளத்தை இவர் ஏற்படுத்திக்கிட்டாரு. இப்போ இவர் ஒரு படத்தை நடிக்கிறதுக்கு குறைந்தது இருபது லட்சத்துலேருந்து இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய்க்கு சம்பளம் வாங்கிட்டு இருக்காராம். இப்போ ரெண்டு மூணு வருஷம் நடந்து முடிஞ்ச பிக் பாஸ் சீசன் ஃபைவ்ல ஒன் ஆஃப் the கண்டஸ்டண்டாகவும் இவர் கலந்துக்கிட்டு மக்கள்கிட்ட ஃபேமஸ் ஆயிருந்தார். இந்த நிலையில சென்னையிலேருந்து திருநெல்வேலிக்கு போகக்கூடிய புறவழி சாலையில் இமான் அண்ணாச்சி குடும்பத்தோட காரில் போயிட்டு இருக்கப்ப ஒரு மாடு குறுக்க வந்திருக்கு. அப்போ கார் நிலை தடுமாறி அந்த மாடு மேலே மோதி விபத்தில் சிக்கியிருக்காங்க. இதில் அதிர்ஷ்டவசமாக இமான் அண்ணாச்சியும் அவரோட குடும்பம் சேர்ந்தவங்களும் பெருசாக எந்த விதமான பாதிப்பும் இல்லாமல் உயிர் தப்பியிருக்காங்க. இந்த தகவலை இமான் அண்ணாச்சி அவரோட இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ஷேர் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி மாடுகளால் நடக்கக்கூடிய விபத்தை தடுக்கிறதுக்காக அரசு நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு வேண்டுகோளை முன் வச்சிருக்காரு. இந்த ஒரு செய்தியை கேள்விப்பட்டதுக்கு அப்புறமா இமான் அண்ணாச்சியோட உறவினர்களாக இருக்கட்டும், அவரோட ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், அதே மாதிரி சின்னத்திரை பிரபலங்கள் நிறைய பேர், பிக் பாஸ் ராஜு மாதிரி நிறைய பேர் இப்போ இமான் அண்ணாச்சிக்கு பர்சனலாக ஃபோன் பண்ணி அவரை பற்றி இப்போ நல்லா விசாரிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்க, இப்போ கடந்த வாரம் பத்ம விருதுகள் யார் யாருக்கு போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு பட்டியல் வெளியிட்டிருந்தாங்க. அதில் நடிகர் அஜித்குமார் அவர்களுக்கு பத்மபூஷன் விருது வழங்கப்பட போகிறதா அறிவிச்சிருந்தாங்க. சொல்லப்போனால் நடிகர்களே பத்மபூஷன் விருது பெறக்கூடிய ஐந்தாவது நடிகர் இப்போ அஜித் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய பெருமையாக பார்க்கப்பட்டிருக்கு. அதே நேரம் இப்போ ரீசெண்டாக ரஜினிகாந்த் அவர்கள் ஷூட்டிங் முடிச்சு சென்னை திரும்பும் போது விமான நிலையத்தில் செய்தியாளர் சந்திச்சிருக்காரு. அப்போ படத்தை பற்றி பல அப்டேட்ஸ் கொடுத்த ரஜினிகாந்த் அவர்கள் அஜித் அவர்களுக்கு பத்மபூஷன் விருது கொடுக்கப்பட்டது ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படிங்கிற மாதிரியும் ரொம்ப பெருமையாக பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி தெரிவிச்சிருக்காரு.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.